மற்றொரு அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். நீட் முறைகேடு தொடர்பாக தேசிய தேர்வு முகமைக்கு உச்சநீதிமன்றம் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. நீட் நுழைவுத் தேர்வு மோசடி குறித்து பதிலளிக்குமாறு தேசிய தேர்வு முகமைக்கு உச்சநீதிமன்றம் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. நீட் தேர்வில் என்ன நடந்துள்ளது என்பது குறித்து உரிய பதில் தேவை என உச்சநீதிமன்றம் கேட்டுள்ளது. மேலும் நீட் முறைகேடுகளுக்கு எதிரான வழக்கு ஜூலை எட்டாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களை சிறப்பு செய்தியாளர் பால்முருகனிடம் கேட்கலாம். பால்முருகன், தற்போது உச்சநீதிமன்றம் தேசிய தேர்வு முகமைக்கு நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க, அதில் என்ன குறிப்பிடப்பட்டிருக்கு?
அதாவது தற்போது உச்சநீதிமன்றமானது இந்த நீட் குளறுபடி தொடர்பான ஒரு வழக்கை வந்து விசாரணைக்கு எடுத்தது. அதன் மீதுதான் தற்போது தேசிய தேர்வு முகமைக்கு நோட்டீஸ் அனுப்பி உத்தரவிட்டிருக்கிறது. நீட் தேர்வில் என்ன நடைபெற்றிருக்கிறது என்பது குறித்து தெரிந்து கொள்ள வேண்டும், எனவே நோட்டீஸ் அனுப்புவதாக கூறி தற்போது நோட்டீஸ் அனுப்பப்பட்டுள்ளது. இது தொடர்பாக விரைவில் பதிலளிக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தபோது நீட் தேர்வில் பல முறைகேடுகள் நடந்திருப்பதால் நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும் என்று வழக்கறிஞர்கள் சார்பில் வாதிடப்பட்டது. அப்போது தேசிய தேர்வு முகமை சார்பாக ஆஜரான வழக்கு வழக்கறிஞர் இதே போன்று இந்த நீட் மோசடி, அதாவது தேர்வு நடைபெற்ற பிறகு வழக்கு தொடரப்பட்டிருந்தது. அந்த வழக்கு தற்போது ஜூலை எட்டாம் தேதிக்கு விசாரணைக்கு வர இருப்பதால் வழக்கை எட்டாம் தேதிக்கு ஒத்திவைக்க வேண்டும் என்று என்டிஏ தரப்பில் கோரிக்கை விடப்பட்டது. ஆனால் நீதிபதிகள் விக்ரம்நாத், அசாதுதீன் அமானுல்லா ஆகியோர் இந்த விவகாரத்தில் என்ன நடைபெற்றிருக்கிறது, நீட் தேர்வில் என்ன நடைபெற்றிருக்கிறது என்பது குறித்து தெரிந்து கொள்ள வேண்டும், எனவே அதற்கு பதிலளிக்க வேண்டும் என்று கூறி தற்போது நோட்டீஸ் அனுப்பி உத்தரவிட்டிருக்கிறார்கள். பிறகு இந்த வழக்கு ஏற்கனவே தாக்கல் செய்யப்பட்டுள்ள வழக்குடன் இணைத்து தற்போது ஜூலை எட்டாம் தேதிக்கு விசாரணைக்கு எடுக்கப்படும் என்று ஒத்திவைத்திருக்கிறார்கள். தொடர்ந்து உச்சநீதிமன்றத்தில் பல வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டு நிலுவையில் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அதனுடைய ஒரு வழக்கு இன்று விசாரணைக்கு வந்தது. அப்போதுதான் என்டிஏ பதிலளிக்கும்படி உத்தரவிட்டு தற்போது நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கிறார்கள். இன்னும் பல வழக்குகள் உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கின்றன. இன்று காலை கூட இதே நீதிமன்றத்தின் அமர்வு முன்பாக மற்றொரு மனுதாரர் வழக்கறிஞர் தங்களுடைய வழக்கையும் இன்றைய விசாரணைக்கு எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். ஆனால் நீதிபதிகள் இது தொடர்பாக பதிவாளர் அலுவலகத்தில் முறையிடும்படி கூறினார்கள். தலைமைச் நீதிபதி வழக்கு விசாரணைக்கு பட்டியலிட்டவுடன் தாங்கள் விசாரிப்பதாக தெரிவித்திருக்கிறார்கள். தற்போது உச்சநீதிமன்றத்தில் விடுமுறை கால அமர்வு நீதிபதிகள் மட்டுமே செயல்படுவதால் சில குறிப்பிட்ட வழக்குகள் மட்டுமே விசாரணைக்கு எடுக்கப்பட்டு வருகின்றன. ஆனாலும் அவசரம் கதி கருதி வழக்கறிஞர்கள் முறையிட்டதன் அடிப்படையில் இன்று ஒரு வழக்கு விசாரணைக்கு எடுக்கப்பட்டது. அப்படி விசாரிக்கப்பட்ட போதுதான் தற்போது இந்த நீட் தேர்வில் என்ன நடைபெற்றிருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும், ஆகவே நோட்டீஸ் அனுப்புவதாக கூறி தற்போது தேசிய தேர்வு முகமைக்கு நோட்டீஸ் அனுப்பி உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. வழக்கினுடைய அடுத்த விசாரணை எட்டாம் தேதி விசாரணைக்கு வர இருக்கிறது. அப்போது மற்ற வழக்குகளும் சேர்த்து விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. திவ்யா.
நீட் முறைகேடு தொடர்பாக தேசிய தேர்வு முகமைக்கு உச்சநீதிமன்றம் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. இது குறித்த தகவல்களுக்கு நன்றி பால்முருகன்.